அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் பொதுவான ஜோதிட ரீதியான விஷயங்களும் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஒரு சில வாழ்வியல் நடைமுறை வழிபாட்டு பரிகாரங்கள் மற்றும் வாழ்வில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதனை பற்றி இதில் பார்க்கலாம். பொதுவாக யாருக்கிட்டிருந்து விலகி இருக்கணும்? இப்போது தேவையில்லாமல் போய் ஒருத்தர்களோட உறவாடி அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிறைய நபர்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. சார், நான் தேவையில்லாமல் போய் அவங்கக்கிட்ட வச்சுக்கிட்டேன், அவங்களே எனக்கு ஒரு கூட இருந்தே இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அது மாதிரி பன்னிரெண்டு லக்ன ராசி நபர்களுக்கு யார்கிட்டருந்து கொஞ்சம் தேவையில்லாத சகவாசத்தை குறைத்து கொள்வது சிறப்பு அப்படின்னு பார்க்கலாம். அதில் முதல் லக்ன ராசியான மேச லக்னம் அல்லது மேச ராசியில் நீங்கள் இருந்தீங்கன்னா மாமன் வகை உறவுகள், பொதுவாக மேச லக்னம் மேசராசி, கடக லக்னம் கடகராசி. இந்த உங்களுடைய லக்னம் மேசமாக இருந்தாலும் அல்லது கடகமாக இருந்தாலும் அல்லது உங்களுடைய ராசி மேசமாக இருந்தாலும் அல்லது புனர்பூசம் பூசம் ஆயில்யம் கடக ராசியாக இருந்தாலும் அல்லது அஸ்வினி பகம் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்து மேச ராசியாக இருந்தாலும் நீங்கள் மாமன் உறவு முறை இருக்கக்கூடிய நபர்களிடம் கொஞ்சம் தள்ளி இருந்துக்கிறது நல்லது. அவங்க உங்களுக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகளை அவங்க நல்லது பண்ணலாம்னு நினச்சா கூட உங்களுக்கு நல்லது பண்ண முடியாத தன்மையில் அல்லது நல்லது பண்ணுறதுக்கு நினைக்காத நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பெரும்பாலான மேச லக்னம் மேசராசி, கடக லக்னம் கடகராசி நபர்களுக்கு உண்டு. அடுத்தது ரிஷப லக்னம் ரிஷபராசி நபர்கள், இவர்களுக்கு அப்பா வகை உறவுகள் பெரிய அளவில் ஒட்டி இருந்தால் அதனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு. அம்மாவுடனும் கொஞ்சம் அம்மா வகை உறவுகள் அம்மாவுடனும், அதுவும் முக்கியமாக ரிஷப லக்னத்தில் பிறந்து அவங்க கடக ராசியாக இருந்தால் அம்மானால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக இருந்து அவர்கள் பிறந்த மாதம் ஆடி மாதமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அப்பா கிட்டையும் அப்பா வகை உறவுகளிடமிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு தேவை.
ஒரு உதாரணத்துக்கு ரிஷப லக்னம், அவங்க பிறந்தது ஆடி மாதத்தில் இருந்துச்சுன்னா அவர்களை முக்கியமான காலத்தில் படிப்புக்கு கொஞ்சம் ஹாஸ்டலில் போட்டு அப்பாவோட பிரிஞ்சிருக்கிறது நலம். அல்லது அப்பா வந்து வேலை விஷயமாக குடும்பத்தை விட்டு அந்த குழந்தையிடம் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணாமல் வேலை விஷயமாக பிரிந்திருக்க நபராக இருந்தாலும் சிறப்பு. அப்படி இல்லாமல் இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க அப்பாவோட ரொம்ப ஒட்டி இருந்தால் அந்த அப்பா உறவு கட்டாகக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதனால் அப்பா மேல் பாசத்தை குறைத்து கொள்வதும் அப்பா வகை உறவுகளிடம் பாசங்களை குறைத்து கொள்வதும் இவர்களுக்கு நல்லதொரு சூழ்நிலையாக இருக்கும். இது வந்து ரிஷபத்துக்கும் மிதுன லக்னம் மிதுன ராசியாக இருந்தாலும் இந்த அப்பா வழியில் கொஞ்சம் பாசங்களை குறைத்து கொள்வது சிறப்பு. நான் ரொம்ப பாசமாக இருந்தால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் தகப்பனாருக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதும், அல்லது ஏன்னா வேறு உறவுகளாக இருந்தால் இப்போ மாமா உறவு அப்படின்னா அதை வந்து ஒதுக்கி கொஞ்சம் நம்ம வந்து ஒதுங்கி கூட இருந்துக்கலாம். தாய் தந்தை உறவுங்கிறது ஒதுங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அது படிக்கிற காலத்தில் பிரிவினையாகவோ அல்லது வேலை விஷயமாக பிரிவினையாகவோ இப்படி இருந்துக்கிறது அவர்களுக்கு நல்லது. அப்போ ரிஷபலக்னம் ரிஷபராசி, மிதுன லக்னம் மிதுன ராசி. முக்கியமாக மிதுன இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்து ஆடி மாதத்தில் பிறந்த பெண்ணோ ஆணோ இப்படி இருந்துக்கணும். அதே போல் மிதுன லக்னத்தில் பிறந்த நபர்களும் அப்பாவுடன் சற்று ரொம்ப நெருங்கி இருக்கக்கூடிய தன்மைகளை குறைத்து கொள்வது சிறப்பு. அதே மாதிரி அரசாங்க சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு போனாலும் அவர்களுக்கு அதில் வந்து சில பிரச்சனைகள், டக்குன்னு வேலை நடக்காத தன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. அதுலேயும் கவனமாக இருக்கணும். அதே போல் அடுத்தது ஏற்கனவே கடகத்துக்கு சொல்லியாச்சு, சிம்ம லக்னம். சிம்ம லக்ன நபர்கள் அத்தை வகை உறவுகள், ஆணாக இருந்தால் மனைவியோட ஒரே ரெண்டு பேரும் வீட்டிலேயே அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தால், அதுவும் இந்த ஒரு சிம்ம லக்னத்தில் பிறந்த ஆணுக்கு குரு பகவானும் சுக்கிர பகவானும், குருவும் சுக்கிரனும் நாலு ஆறு எட்டு பத்தாக இருந்தால் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் சிம்ம லக்னத்தில் பிறந்து ஒரு பெண் இருந்தால் அவர்களுடைய இளைய சகோதரி சகோதர வர்க்கத்துடன் சற்று தள்ளி இருப்பது இவர்களுக்கு சிறப்பான அமைப்பை கொடுக்கும்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்த நபர்கள் தன்னுடைய உடன் பிறப்புகளோடு சண்டை சச்சரவுகள் ஒட்டி உறவாடுனா இவங்களுக்கெல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலியில் அண்ணன் தம்பியோடு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒத்து வராது. யாருக்கு? கன்னி லக்னம் கன்னி ராசி. உங்களுடைய கண் ரெண்டும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கன்னி லக்னமாக இருந்தாலே இந்த பலன்கள் சகோதரனோட ஜாயின்ட் ஃபேமிலியில் இருந்தால் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அல்லது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம் ரெண்டு பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சகோதர வகை உறவோட ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறது, சகோதர உற உறவோட கூட்டு தொழில் செய்கிறது, இதெல்லாம் வந்து அவர்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் துலா லக்னம் துலா ராசி, மகர லக்னம் மகர ராசி, குழந்தைங்க உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. குழந்தைகளோட பெரிய ஒட்டுதல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அப்போ குழந்தைகள் வளர்ந்து வெளியிடத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களை அவர்களோட தனியாக முடிவெடுக்கும் தன்மையில் அவர்களை வளர்த்தி விடுவது சிறப்பு. குழந்தைங்களோட ரொம்ப ஒட்டி இருந்துக்கிட்டே இருந்தால் அவர்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது துலா லக்னம் மகர லக்னக்காரர்களுக்கு பொதுவாகவே உண்டு. அதே போல் விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்கள் மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்த நபர்கள் தன்னுடைய சித்தப்பா வர்க்கத்துடனும் தன்னோட சகோதர வர்க்கத்துடனும் சற்று அளவுக்கு அதிகமாக ஒட்டி உறவாடினால் அதனால் பிரச்சனைகளை ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ தனுசு லக்னமும் விருச்சிக லக்னமும் தன்னுடைய சித்தப்பாவும் மூத்த சகோதர வர்க்க வகையிலையும் கொஞ்சம் தள்ளி இருந்துக்கிறது, ரொம்ப ஒட்டி உறவாடாமல் தள்ளி இருந்து கொள்வது அவர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். இந்த கன்னி லக்னத்துக்கு சொன்ன மாதிரியே கும்ப லக்ன கும்பராசிக்காரர்களும் தன்னுடைய சகோதர வர்க்கத்துடன் ஒட்டி இருக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். அப்படி ரொம்ப ஒட்டி இருக்கக்கூடிய தன்மைகளில் சில பிரச்சனைகளை, சண்டை சச்சரவுகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது வரும். அதுலேயும் கவனமாக இருக்கிறது. அதே போல் மீன லக்னத்தில் பிறந்த நபர்களும் தன்னுடைய அத்தை வர்க்கத்தாருடனும் தன்னுடைய மனைவி வழியிலும் பொதுவாகவே மீனத்துக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. ஒன்றா மனைவிக்கு நோய்வாய்த்தன்மைகளோ அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்களில் சில அசௌகரியங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பதோ மீன லக்னத்திற்கு பொதுவாகவே உண்டு. குடும்பத்துக்கு செல்ல பிள்ளையாக வளர்ந்த சார், ஆஃப்டர் மேரேஜு சில பிரச்சனைகளை சந்திக்கிறேன், இல்லை மனைவிக்கு உடல் நலனில் பாதிப்பு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து இந்த மீன லக்னத்துக்கு உண்டு.
பொதுவாகவே இந்த மனைவிக்கு ஆரோக்கிய குறைவு மீனல மீனலக்னம் மீனராசிக்காரர்களுக்கு வந்துடும். ஆரோக்கிய குறைவு ஏற்படாமல் தடுப்பதற்கு நம்ம உறங்குவது அப்படிங்கிறது, நம்மளுடைய தூக்கம் அப்படிங்கிறது மனிதனுக்கு ஒரு ஆரோக்கியத்தில் முக்கியமான விஷயம். அதாவது பகல் பொழுது முழுவதும் வேலை செய்தாலும் அதற்கு ஓய்வு கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தான் அந்த இரவு நேர உறக்கம். இதுக்கு இப்போ நாம் பெரும்பாலான நபர்கள் பார்த்திங்கனாக்கா இரவு நேரத்தில் வேலை செய்து பகல் நேரத்தில் ஓய்வெடுக்கக்கூடிய நைட் ஷிஃப்ட், கம்ப்யூட்டர் யுகத்தில் பார்த்திங்கனாக்கா இந்த நைட் ஷிஃப்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய மனிதர்களுக்கு ஒரு வருமான வகையில் ஒரு வரமாக இருந்தாலும் இந்த கம்ப்யூட்டர் துறை நல்ல இந்த ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்புக்கு இது ஒரு பெரிய சாபக்கேடாக இருக்கக்கூடியது இந்த கம்ப்யூட்டர் நைட் ஷிஃப்ட் வேலை. கண்களுக்கு ஓய்வு உறக்கம் கொடுத்தாதான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பொதுவாக எட்டு மணி நேரத்திற்கு குறையாமல் உறங்கக்கூடிய அமைப்பு என்பது நகரத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு கட்டாயம் தேவை. அதாவது நீங்கள் எட்டு மணி நேரம் அப்படிங்கிறது வந்து நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு படுத்துட்டு காலையில் எட்டு மணிக்கு எந்திரிக்கிறது இல்லை. ரெண்டு மணி வரைக்கும் ஷிஃப்ட்டு பார்த்துட்டு காலையில் பத்து வரைக்கும் தூங்குறதுங்கிறது எட்டு மணி நேர தூக்க கணக்காக வராது. எட்டு மணி நேரம் என்பது முன் இரவிலேயே தூங்கி நீங்கள் அதிகாலையில் எழுந்தாலும் அந்த முன்னிரவில் தூங்கி அதிகாலையில் எழக்கூடிய அந்த எட்டு மணி நேர தூக்கம்தான் உங்களுக்கு ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்லதொரு அமைப்பு. அதே போல் இன்றைக்கு பெரும்பாலான நபர்கள் இந்த செயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட கட்டில், பெட்டு, பில்லோஸு இதில் படுத்து உறங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்குது. அதை வந்து மாற்றி தேக்கு கட்டிலில், அதே போல் இந்த ரப்பர், பிளாஸ்டிக், ரெக்ஸின் இது போன்ற இது இல்லாமல் தேக்கு கட்டிலோ மா கட்டிலோ இதில் செஞ்ச கட்டிலில் படுத்து தூங்குறது சிறப்பு. தேக்கில் செஞ்ச கட்டிலில், கயிற்று கட்டிலில் உறங்குவது மிகச்சிறப்பான அமைப்பு. அல்லது நீங்கள் பெட்டில் படுத்தாலும் இலவம் பஞ்சினால் செய்யப்பட்டது, இந்த செயற்கையாக செய்யப்பட்ட இதை வந்து நீங்கள் வந்து தவிர்த்து ரசாயன படுக்கைகளை தவிர்த்து கொள்வது சிறப்பு. சிலர்லாம் வந்து வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, மொட்டை மாடி இருக்கக்கூடிய நபர்கள் வெளியில் மேற்கூரை இல்லாமல் மேற்கூரை ஓப்பனாக இருக்கக்கூடிய மொட்டை மாடியில் படுத்து தூங்குறது. மொட்டை மாடியில் கட்டாயம் படுத்து தூங்குதல் என்பது கூடாது. அதே போல் ஒரு திருமணமான புதிதில் தம்பதிகளும் பொதுவாக யாருமே ஓப்பனாக இருக்கக்கூடிய மொட்டை மாடியில் படுத்து தூங்கக்கூடாது. முக்கியமாக திருமணமான புதி புதிதில் புதுமண தம்பதிகளும் இதுபோல் மேற்கூரை இல்லாத ஓப்பன் ஸ்பேஸில் தூங்குதல் அப்படிங்கிறது கூ கூடாது. நாங்கள் வந்து ஹனிமூன் போகிறோம், மலைப்பகுதியில் போகிறோம், அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி தேனிலவுக்காக ஓப்பன் ஸ்பேஸு இந்த மாதிரி இடங்களுக்கு போய் இரவு வேளையில் தூங்குதல் என்பது தீய சக்திகளின் ஆதிக்கமாக இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது தான் மேற்கூரை இல்லாத இடத்தில் உறங்கினால் தீய சக்திகளால் எளிதில் இவர்களுடைய உடம்பில் ஆட்கொண்டு பல்வேறு விதமான குழப்பங்களை தோற்றுவிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் மேற்கூரை இல்லாத இடங்களில் தூங்குவதை முடிந்த மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அதிலும் புதுமண தம்பதிகள் இதுபோல் மேற்கூரை இல்லாத இடத்தில் தூங்குவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் ஆண்கள் இடதுபுறமாக ஒருக்களித்தவாறும் பெண்கள் வலதுபுறமாக ஒருக்களித்தவாறும் படுத்து தூங்குதல் அப்படிங்கிறது நல்லது. இது வந்து ஏன்னா சூரியக்கலை சந்திரக்கலை உடம்பில் ஓடக்கூடிய தன்மைகளை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த தூக்க ச கலை என்பது உங்களுக்கு ஏற்படும். இந்த சுவாச ஓட்டம் குறிப்பிட்ட கலைகளில் ஓடும்போது தான் உடல்நிலையில் ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த சுவாச கலைகள் மாறி நீங்கள் ரெகுலராக தொடர்ந்து பெண்களுக்கு அந்த மாற்றி படுத்து அந்த சுவாச கலைகள் மாறி, அதாவது பெண்களுக்கு சூரிய கலையே ஓடுற மாதிரி தூங்கிட்டு இருந்தாலும் ஆண்களுக்கு சந்திரக்கலையே ஓடுற மாதிரி தூங்கிட்டு இருந்தாலும் ஆரோக்கியம் கெடக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் நீங்கள் இந்த மாதிரி கரெக்டான பொசிஷனில் தூங்கக்கூடியது மிக மிக அவசியம். அதே போல் சிலர்லாம் பார்த்திங்கன்னா தூக்கத்தில் திடீர்னு பய கத்திக்கிட்டு எழுந்திருப்பாங்க, கெட்ட கனவுகள் வருது, பயந்துக்கிட்டு எந்திரிக்கிறது, தூக்கத்தில் நடக்கிறது, இது போன்ற அமைப்பெல்லாம் இந்த மாதிரி சுவாச கலைகள் மாறி இருக்கக்கூடிய அமைப்பில் தான். இந்த மாதிரி இந்த நைட்டில் நைட்டில் தூக்கத்தில் நடக்கிறாங்க சார், நைட்டில் பையன் திடீர் திடீர்னு கத்துறான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு இந்த சுவாச கலையை சரி செய்து விட்டால் உங்களுக்கு சரியான அமைப்பில் அவர்களுக்கு தூக்கம் வரும். இது மாதிரி கத்தக்கூடிய நபர்களுக்கு டக்குன்னு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்து படுக்க வச்சு தூங்க வைங்க. அதே போல் இந்த சுவ சுவாச கலையை அவர்களுக்கு தேவையான கலையில் தூங்க வைத்து பழக வையுங்கள், பிரச்சனை குறையும். அதே போல் ஹயக்ரீவர் காயத்ரி மந்திரத்தையோ இல்லை சரபேஸ்வரர் காயத்ரி மந்திரத்தையோ இருபத்தோரு முறைக்கு குறையாமல் நீங்கள் வந்து ஓதிவிட்டு படுக்கச் செல்லுதல் அப்படிங்கிறது இந்த மாதிரி தீய கனவுகள், தூக்கத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் குறையும். சரபேஸ்வரர் காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் சாலுவேசாய வித்மகே பச்சி ராஜாய தீமகி தன்னோ சரபேஸ்வர பிரசோதயாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சரபேஸ்வர காயத்ரியை இருபத்தொரு முறைக்கு குளம் குறையாமல் நீங்கள் வந்து சொல்லிட்டு நைட்டு தூங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மிகச்சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல் தூங்கும்போது தேவையற்ற எண்ணங்களையும் தூங்குவதற்கு முன்பாக தேவையற்ற வீடியோஸையும், அதாவது சிலர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா டெய்லி டெய்லியும் ரெண்டு ஜிபி இருக்குது, அந்த ரெண்டு ஜிபியை தீர்த்துட்டு தான் தூங்கணும் அப்படின்னு செல்லு பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் உண்டு. இன்னும் ஒரு ஜிபி இருக்குது, இன்னும் அரை ஜிபி இருக்குதுன்னு அவர்கள்லாம் அது மாதிரி இல்லாமல் நீங்கள் தூங்குவதற்கு முன்பு நல்ல இனிமையான இசைகளை கொஞ்ச நேரம் கேட்டு தூங்குங்க, அல்லது நல்ல எண்ணங்களை மனதில் ஓட விட்டு நீங்கள் வந்து தூங்குங்க. உங்களுக்கு வந்து மிகச்சிறப்பான தூக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் இந்த உங்களுக்கு வந்து இந்த கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், நல்ல தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குறைபாடு இருக்கக்கூடிய நபர்கள் நித்திய சுந்தரேஸ்வரர் திருநெடுங்களத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்து வந்தாலும் இந்த ஆலயத்தில் என்னன்னா காசிக்கு நிகரான ஒரு சிறப்பான அமைப்பு இந்த ஆலயத்தில் உண்டு. காசியில் இருக்கக்கூடிய அமைப்பை போலவே இந்த ஆலயத்திலும் சில பித்ரு தேவர்கள், அதாவது ரெண்டு விமான கோபுரங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அது இது வந்து மகத்தான பித் பித்ருக்களுக்கு தோஷ நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு என்பதும் இருக்குது. தர்ப்பண பூஜைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பும், கண் பாதிப்பு இருக்கக்கூடிய அமைப்பும், அதே போல் யோகா படிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆலயம் வந்து மிகச்சிறப்பான ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சிறப்பான அமைப்பை யோகா படிக்கக்கூடிய நபர்கள், யோகா கற்றுத்தரக்கூடிய நபர்களுக்கு இது வந்து நல்ல அந்த யோகாவில் மிகப்பெரிய சிறப்பை பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கும். எனவே இதை வந்து இந்த திருநடங்களத்தில் இருக்கக்கூடிய நித்திய சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்து வாருங்கள், யோகாவில் மிகச் சிறப்புகளை பெறுங்கள் என்று கூறி, அதேபோல தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்களையும் நீக்கக்கூடிய அமைப்பு என்பது இங்கு இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருப்பதால் நல்ல முறையில் இதனை பயன்படுத்தி ஒற்றுமையான வாழ்க்கையையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் வாழுங்கள் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல்லூடு கயலுகுல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைவற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம்.